கல்விக்கும் காதலுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. இரண்டுமே நிறைய கற்றுக் கொடுக்கும், ஆனால் எல்லோரையும் கரை சேர்க்காது. எல்லோருக்கும் ஆசிரியராகிய காதல் தேர்ச்சி பெற்றவர்களை வாழ வைக்கிறது, தேர்ச்சி பெறாதவர்களிடத்தில் வாழ்கிறது. கண்டு கொள்ளாமல் இருப்பதில் என்ன இருக்கிறது? கடந்து போவதில்தான் இருக்கிறது வாழ்க்கை. காதல் தகுதி பார்த்து வருவதில்லை, வந்த பின்புதான் தகுதி பார்க்கிறது. ஒருவரே உலகம் என்று இருந்தவர்கள் பலர் ஒரே உலகில்தான் இருக்கிறார்கள் ஒன்றாகாமல். இருவரையும் அழவைத்தது காதல். ஆனால் சிறு வித்தியாசம். அவள் அழுது ஏமாற்றினாள், நான் ஏமாந்த பின் அழுதேன். அவள் மீது என் மொத்த காதலையும் கொட்டினேன். அவள் அதை குப்பை என்றாள். ஆனால் எனக்கு கவலை இல்லை, குப்பை தொட்டியில் தானே கொட்டியிருக்கிறேன். நினைவுகளுக்கு அழிவில்லை, நினைப்பவர்களுக்கு மட்டும்தான். இருவரும் இதுவரை பயன்படுத்தவில்லை. நான் என் அறிவையும் அவள் அவளின் அன்பையும். எதிரியால் கூட அழிக்க முடியாதவனை எதிர்பார்ப்பு அழித்துவிடும்.